கார்த்திகை பெரிய கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏற்ற வேணும்னு சொல்லி உத்தரவு போட்டார்.
ஆமா.
அன்னைக்கு தடுத்து நிறுத்திய காவல்துறையையும் தடுத்து நிறுத்திய மாவட்ட ஆட்சித்தலைவரையும் தடுத்து நிறுத்திய தமிழக அரசையும் இந்த புறம்போக்குங்கள் கண்டிச்சு அறிக்கை விட்டாங்களா?
இல்ல.
இன்னைக்கா வர்றான் அவன் திமுகவோட கைக்கூலி, திமுக கிட்ட காசை வாங்கிட்டு அறிக்கை விடுறான். அன்னைக்கு ஜி ஆர் சாமிநாதன் சார் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாருல்ல, அந்த ஜட்ஜ்மெண்ட் தமிழக அரசு ஹானர் பண்ணல, இந்து சமய அறநிலையத்துறை அதை ஹானர் பண்ணல. அப்புறம் எப்படி அன்னைக்கே இந்த கண்டனம் தெரிவிக்கல இந்த புறம்போக்குகள்? அன்னைக்கு கண்டனம் தெரிவிச்சாங்களா இந்த அனைத்து அர்ச்சகர்களா? ஏதோ ஒரு குரூப் சொன்னீங்களே, அந்த குரூப் ஏன் சொல்லல?
ஆமா.
அது ஏன் கண்டனம் தெரிவிக்கல? அன்னைக்கு எங்க போயிருந்தானுங்க? அன்னைக்கு கடல்ல முத்து குளிக்க போயிருந்தானுங்களா? எங்கம்மா போயிருந்தானுங்க அன்னைக்கு? இன்னைக்கு வர்றானுங்க. கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் ஏத்தலாம். கார்த்திகை பெரிய கார்த்திகை அன்னைக்கு முதல் நாளிலிருந்து ஐந்து நாட்கள் தீபம் ஏத்துவாங்க. எல்லா வீடுகளிலும் ஏத்துவாங்க, எல்லா கோயிலையும் ஏத்துவாங்க.
ம்.
அதுக்கு ஒவ்வொரு அந்த அந்த அஞ்சு நாளைக்கு ஒரு ஒரு பேர் இருக்கு, அந்த பேருக்கு சொல்லி ஏத்துவாங்க.
ம்.
கார்த்திகைக்கு முன்னாடி ஏத்துறது பரணி தீபம் முதல் நாள்.
ம்.
கார்த்திகை பெரிய கார்த்திகை அன்னைக்கு இருந்து கார்த்திகை தீபம். அடுத்த நாளைக்கு ஒரு பேர் இருக்கு. அடுத்த நாள் அஞ்சு நாள் தொடர்ந்து விளக்கு ஏத்துவாங்க. சில சில வீட்டுல மூணு நாட்கள் ஏத்துவாங்க. முதல் நாள் கார்த்திகை அன்னைக்கு மறுநாள் ஏத்துவாங்க. அதே போல ஏத்திட்டு போறோம். நீ அன்னைக்கு ஹானர் பண்ணல, இன்னைக்கு ஏத்து. ஒரு தடவை ஏத்திட்டாக்கா திரும்ப அது வழி வழியா வந்துடும். ஏற்கனவே வழி வழியா வழிபட்டு இருந்த விஷயம் தான் அது, நடந்துகிட்டு இருந்த விஷயம் தான். அதை வந்து புல்லுரிகள் சிலர் தடுத்து நிப்பாட்டிட்டாங்க. அதை மாற்று செய்ய போறாங்க. இந்த மலை முருகனுக்கு சொந்தமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சம்மா லண்டன் சுப்ரீம் கோர்ட்ல. ஆங்கிலேயர் காலத்திலேயே ஆங்கிலேய அரசாங்கம் அந்த மலையை உடைச்சி அங்க உள்ள கருங்கல் எடுத்துட்டு போய் ரயில்வே ரயில்வே தண்டவாளங்களை அமைப்பதற்கு முயற்சி பண்ணாங்க. அதை தடுத்து நிறுத்தி கோயிலுக்கு சொந்தமான மலை, அது அரசாங்கத்துக்கு சொந்தமான மலை இல்ல, அது முருகனுக்கு உரிய மலை, நீங்க உடைக்க கூடாதுன்னு ஆங்கிலேய ஜட்ஜி ஆங்கிலேய அரசுக்கு எதிராக உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு.